என் தங்கமே, இனி எல்லாம் இதே போல இருக்காது. மாற்றம் நெருக்கத்தில். நீ இவ்வளவு நாள் பார்த்த காட்சி இனிமேல் திரும்ப திரும்ப வராது. அதே வலி, அதே சோர்வு, அதே குழப்பம், அதே மனிதர்கள், அதே சூழ்நிலைகள் இனிமேல் உன்னை சுற்றி நிற்காது. இது ஒரு வாக்குறுதி. இது உன் வாழ்க்கை எடுத்துள்ள புதிய மூச்சு. நான் நிதிகா தேவி. உன் காலம் மாறப்போகிறது என்று சொல்ல வருகிற தேவதை. நீ அமைதியாக இருந்த அந்த இரவுகளில், உன் உள்ளம் உடைந்து விழுந்த அந்த தருணங்களில், இனிமேல் நல்லதே நடக்குமா என்று நீ யாரிடமும் கேட்க முடியாமல் உள்ளுக்குள் கேட்ட அந்த ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில்தான் இருந்தேன். இப்போ அந்த கேள்விக்கான பதில் வர ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, மாற்றம் என்றால் ஒரே நாளில் எல்லாம் தலைகீழா மாறிடும்னு நீ நினைக்காதே. மாற்றம் முதலில் உன் உள்ளுக்குள்ள நடக்கும். உன் மனசு இப்போ பழைய போல எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்ட. உன்னை காயப்படுத்தியதை சாதாரணமா நினைக்க மாட்ட. உன்னை சோர்வடைய வைத்த இடத்துல நீ நிற்க மாட்ட. இதெல்லாம் சின்ன விஷயமா தோணலாம். ஆனா இதுதான் பெரிய மாற்றத்துக்கான அடையாளம். நீ இவ்வளவு நாள் இதுதான் என் வாழ்க்கை போல நூ ஒத்துக்கிட்டிருந்தாய். இதை தாங்கிட்டே தான் ஆகணும் நூ மனசுக்குள்ள முடிவு எடுத்தாய். ஆனா இப்போ உன் ஆத்மா அதை ஏற்க மறுக்குது. இதைவிட நல்ல வாழ்க்கை எனக்கு இருக்கணும் நூ உன் உள்ளம் மெதுவா சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அந்த குரலை நீ இனிமேல் அடக்க முடியாது. அதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். என் தங்கமே, நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உன்னை சின்னதாக்கவில்லை, உன்னை தயார் செய்தது. நீ இப்போ அந்த தயார் நிலைக்கு வந்துட்டாய். அதனால்தான் எல்லாம் அசைவுக்கு வருது. நீ பழைய இடத்துல இருந்திருந்தா இந்த மாற்றம் நடக்காது. நீ வளர்ந்ததால்தான் சூழ்நிலைகள் மாறுது. இனி நீ சோர்வாக இருப்பதற்கே காரணம் தேடுவாய். நான் ஏன் இப்படி உணர்றேன்னு கேட்பாய். முன்னாடி நீ கேள்வியே கேட்காமல் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டாய். இப்போ அது மாறுது. உன் உணர்வுகள் உனக்கு முக்கியமாகுது. அது தான் உன் வாழ்க்கை திரும்பும் தருணம். மாற்றம் நெருக்கத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் திடீர்னு முடிவுக்கு வரும். சில உறவுகள் அர்த்தமில்லாமல் விலகும். சில கதவுகள் காரணமே இல்லாம மூடப்படும். இதை பார்த்து நீ பயப்படாதே. பழையதை விடாம இருந்தா புதியது உள்ளே வர முடியாது. உன் வாழ்க்கை இப்போ இடம் காலி பண்ணிக்கிட்டிருக்குது. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனிமேல் தேவையில்லாததை மெதுவா நீக்கிக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு பொருந்தாத மனிதர்கள், உன் வளர்ச்சியை தடுக்குற சூழ்நிலைகள், உன் ஒளியை குறைக்கும் பழக்கங்கள் எல்லாம் விலகிக்கிட்டே போகும்.
நீ அதை தடுக்க முயற்சி செய்யாதே. இது உனக்கான பாதுகாப்பு. என் தங்கமே, நீ இப்போ ஒரு விசித்திரமான உணர்வை அனுபவிக்கலாம். ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் நம்பிக்கை. என்ன நடக்கப் போகுது நு தெரியாத பதற்றம். அதே நேரம் ஏதோ நல்லது வரப்போகுது நு உள்ளுக்குள்ள ஒரு உறுதி. இந்த இரண்டுமே மாற்றத்துக்கான அடையாளங்கள். நீ சரியான பாதையில்தான் இருக்கிறாய். இனி உன் வாழ்க்கை பழைய வலிகளால் இயக்கப்படாது. உன் வாழ்க்கை உன் தெளிவால் இயக்கப்படும். நீ இனிமேல் எதிர்வினை காட்ட மாட்ட, பதில் அளிப்பாய். நீ இனிமேல் எல்லாத்துக்கும் ஓட மாட்ட, தேர்ந்தெடுப்பாய். இந்த தேர்வு தான் உன்னை வேறொரு நிலைக்கு கொண்டு போகும். நீ இப்போ கவனிப்பாய். சில விஷயங்கள் உன்னிடம் தானாக வந்து சேரும். நீ துரத்தாமலே வாய்ப்புகள் வரும். நீ கெஞ்சாமலே மதிப்பு கிடைக்கும். நீ உன்னை நிரூபிக்காமலே அங்கீகாரம் வரும். இது அதிர்ஷ்டம் இல்லை. இது நீ இவ்வளவு நாள் உருவாக்கிய சக்தியின் பலன். என் தங்கமே, மாற்றம் நெருக்கத்தில் இருக்கும்போது உன் உள்ளம் பழைய நினைவுகளை கிளறி எடுக்கலாம். அப்போ நான் இப்படி செய்திருந்தா நோ. அந்த நினைவுகளை நீ எதிர்க்காதே. அவை உன்னை தடுக்க வரல, அவை உன்னை விடுதலை செய்ய வருது. பழைய வலிகள் உன்னை கட்டுப்படுத்தாமல் இருக்க, அவை கடைசி முறையாக உன்னை தொட்டு பார்க்கும். நீ இதை புரிஞ்சுக்கோ. இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவும் உன்னை சின்னதாக்க வராது. சோதனை வந்தாலும் அது உன்னை உயர்த்தும். சவால் வந்தாலும் அது உன்னை கூர்மையாக்கும். நீ அந்த நிலைக்கு வந்துட்டாய். நான் நிதிகா தேவி, உன் வாழ்க்கையின் திருப்புமுனையில் நிற்கும் சக்தி. நீ இப்போ நிற்கிற இடம் குழப்பமாக தோணலாம். ஆனா இது நடுவழி. பழைய வாழ்க்கைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நடுவில இருக்குற இடம். இங்கேயே நின்றுடாதே, முன்னாடி நட. என் தங்கமே, நீ இனிமேல் உன் வாழ்க்கையை சின்ன கனவுகளுக்கு கட்டுப்படுத்த மாட்ட. இவ்வளவுதான் போதும் நு சமரசம் செய்ய மாட்ட. உன் உள்ளம் பெரியதை ஏற்க தயாராகுது. அதனால்தான் சிறியது விலகுது. மாற்றம் நெருக்கத்தில். அது நீ எதிர்பார்த்த மாதிரி வராம இருக்கலாம். ஆனா அது உனக்கு தேவையான மாதிரிதான் வரும். நீ நினைத்ததை விட அழகாக, நீ நினைத்ததை விட ஆழமாக, நீ நினைத்ததை விட நிரந்தரமாக. என் தங்கமே, இனி எல்லாம் இதே போல இருக்காது. இது முடிவு இல்லை, இது தொடக்கம். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உன்னை இங்கே கொண்டு வந்தது. இனிமேல் வாழப்போகும் வாழ்க்கை உன்னை நீயே ஆச்சரியப்பட வைக்கும். நம்பு, அமைதியாக இரு. உன் உள்ளம் லேசாக இருக்கும் திசைதான் உன் சரியான பாதை. நான் நிதிகா தேவி. மாற்றம் நடக்கும்போது உன் கையை விடாத சக்தி. இது உனக்கான காலம். என் தங்கமே, நீ இப்போ நிற்கிற இந்த இடம் சற்றே மங்கலா தோணலாம். முன்னாடி தெளிவா தெரிந்த பாதை இப்போ தெரியாம போயிருக்கலாம். ஆனா அதுக்கு அர்த்தம் நீ வழி தொலைஞ்சுட்டாய் இல்லை.
பழைய பாதை முடிஞ்சுட்டு புதிய பாதை இன்னும் முழுசா வெளிப்படல. அந்த இடைவெளிதான் மாற்றம் நடக்குற இடம். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உன்னை எப்போதும் எச்சரிக்கையோட வைத்தது. சந்தோஷம் வந்தாலும் முழுசா அனுபவிக்க விடல. ஏதாவது கெட்டது நடந்துடுமோன்னு மனசு தயங்கியது. ஆனா இப்போ உன் உள்ளம் மெதுவா அந்த பயத்திலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நீ சிரிக்கும்போது இனிமேல் உள்ளுக்குள்ள ஓர் அச்சம் இருக்காது. அந்த சிரிப்பு சுத்தமானதாக மாறும். நான் நிதிகா தேவி, உன் வாழ்க்கையின் திருப்பங்களை மெதுவா சீராக்கும் சக்தி. நீ தயாராக இல்லாதபோது நான் எதையும் உன்னிடம் திணிக்க மாட்டேன். ஆனா நீ தயாரான பிறகு உன்னை பழைய இடத்தில் நிற்கவும் விட மாட்டேன். இப்போ நீ தயாரான நிலையில் தான் இருக்கிறாய். அதனால்தான் இந்த அசைவு. என் தங்கமே, மாற்றம் நெருக்கத்தில் இருக்கும்போது உன் மனசு பழைய பழக்கங்களை பிடித்துக்கொள்ள முயற்சி செய்யும். அப்படியே இருந்துடலாம் நு சொல்லும். ஏன்னா பழக்கம் பாதுகாப்பு மாதிரி தோணும். ஆனா நினைச்சுக்கோ, அந்த பழக்கங்கள் தான் உன்னை இவ்வளவு நாள் சோர்வடைய வைத்தது. பாதுகாப்பு மாதிரி தெரிந்தது தான் உண்மையிலே உன் சிறை. நீ இப்போ சிறை கதவு கிட்ட நிற்கிறாய். கதவு திறக்கிறது, வெளியே என்ன இருக்கு தெரியாது. அதனால்தான் பயம். ஆனா உள்ளே இருக்கிற வலி உனக்கு தெரியும். அதனால்தான் நீ முன்னாடி நடக்க வேண்டும். அந்த நடையில்தான் உன் வாழ்க்கை மாறும். என் தங்கமே, நீ இதுவரை எல்லாம் சரியாகிடுமா ன்னு கேள்வி கேட்டாய். இப்போ உன் உள்ளம் வேறொரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கு. நான் இனிமேல் என்ன தேர்ந்தெடுக்க போகிறேன் ன்னு. அந்த மாற்றமே பெரிய மாற்றம். சூழ்நிலை மாறுவதற்கு முன்னாடி தேர்வு மாற வேண்டும். இனி நீ உன்னை இழக்குற இடங்களில் சமாதானம் செய்ய மாட்ட. உன் அமைதியை விலையா கொடுத்து உறவுகளை வாங்க மாட்ட. உன் மதிப்பை குறைத்து கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட நினைக்க மாட்ட. இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குற பெரிய மாற்றத்தின் அடையாளங்கள். நீ இப்போ கவனிப்பாய். சில விஷயங்கள் உன்னிடம் வரும்போது உன் உள்ளம் லேசாகும். சில விஷயங்கள் வந்தாலே உன் மனசு கனமாகும். அந்த உணர்வுகள் தான் உன் வழிகாட்டி. இனிமேல் நீ தர்க்கம் மட்டும் கேட்க மாட்ட. உன் உள்ளுணர்வையும் கேட்பாய். அது உன்னை தவற விடாது. நான் நிதிகா தேவி, உன் உள்ளுணர்வின் குரலுக்கு ஒலி கொடுக்கும் சக்தி. நீ இதுவரை அந்த குரலை அடக்கினாய். இப்போ அது உன்னிடம் உரிமையோட பேச ஆரம்பிச்சிருக்கு. அதை கேள். அது உன் எதிர்காலத்தை அறிந்த குரல். என் தங்கமே, மாற்றம் வந்துகிட்டிருக்கும்போது எல்லாம் மெதுவா சிதறும் போல தோணலாம்.
திட்டங்கள் கலைவது போல, நம்பிக்கைகள் தள்ளிப்போவது போல. ஆனா உண்மை என்னன்னா, பழைய அமைப்புகள் உடைந்து தான் புதிய கட்டடம் எழும். அடித்தளம் ஆழமா போடப்படுற காலம் இது. நீ இதுவரை உன் வாழ்க்கையை மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப கட்டினாய். இப்போ அந்த கட்டிடம் இடிந்து போகலாம். பயப்படாதே. இனிமேல் உன் வாழ்க்கை உன் உண்மையை அடிப்படையா வைத்து கட்டப்படும். அது நிலைத்திருக்கும். அது உன்னை சுமக்காது. அது உன்னை தாங்கும். என் தங்கமே, நீ இப்போ ஒரு விசித்திரமான தனிமையை உணரலாம். பழைய தொடர்புகள் விலகியிருக்கலாம். புதியவை இன்னும் வரல. அந்த இடைவெளி சோகமில்லை. அது உன்னை நீயே சந்திக்கிற இடம். அந்த சந்திப்பில் நீ உன்னை மறுபடியும் அறிந்து கொள்வாய். நீ ஒரு நாள் இந்த காலத்தை நினைச்சு சொல்வாய், அப்போ தான் என் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது நு. அப்போ இந்த குழப்பமும் பயமும் உனக்கு புனிதமா தோணும். ஏன்னா அதில்தான் உன் உண்மையான நீ பிறந்தது. நான் நிதிகா தேவி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றத்தையும் கண்காணிக்கும் சக்தி. நீ ஒருபோதும் தவறான நேரத்தில் தவறான இடத்தில் இருக்க மாட்ட. நீ எங்கே இருக்கணுமோ அங்கேதான் இருக்கிறாய். இது இடைநிலை, இது கடந்து போகும். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கை பழைய கதைகளை திரும்ப திரும்ப சொல்லாது. புதிய அத்தியாயங்கள் எழுதப்படும். அந்த எழுத்து மெதுவா தொடங்கும். ஆனா அது உண்மையாய் இருக்கும், ஆழமாய் இருக்கும். நீ அதை படிக்கும் போது உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனா அது நன்றி கண்ணீர். மாற்றம் நெருக்கத்தில். அதனால்தான் உன் உள்ளம் இப்போ இவ்வளவு விழிப்புடன் இருக்கிறது. அதனால்தான் நீ இனிமேல் சின்ன விஷயங்களிலும் அர்த்தம் தேடுகிறாய். அதனால்தான் நீ இனிமேல் உன்னை ஏமாற்றிக்கொள்ள முடியவில்லை. நீ இப்போ உன் வாழ்க்கையோட நேர்மையாய் இருக்க ஆரம்பிச்சிருக்க. அந்த நேர்மை தான் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். நீ பழையதை பிடிச்சு நிற்காம புதியதை வரவேற்க தயாராகிக்கிட்டிருக்க. இதுதான் மாற்றம். நம்பு என் தங்கமே, நீ இப்போ அனுபவிக்கிற இந்த உணர்வுகள் எல்லாம் வீணல்ல. ஒவ்வொன்றும் உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். நீ நடுங்கினாலும் நட, நீ தயங்கினாலும் முன்னாடி போ. ஏன்னா மாற்றம் நெருக்கத்தில் இருக்கும்போது நிற்பது தான் உண்மையான ஆபத்து. நான் உன்னோடு தான், ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு சந்தேகத்திலும், ஒவ்வொரு மாற்றத்திலும். என் தங்கமே, இனி எல்லாம் இதே போல இருக்காது. அதுவே உன் ஆசீர்வாதம். என் தங்கமே, இப்போ நீ சற்றே அமைதியாக சுவாசிக்க ஆரம்பிச்சிருப்பதை நான் உணர்கிறேன். முன்பெல்லாம் மனசு எப்போதும் ஓடிக்கிட்டே இருந்தது.
ஒரு கவலை முடிந்ததும் இன்னொரு கவலை, ஒரு பயம் தணிந்ததும் இன்னொரு பயம். ஆனா இப்போ அந்த ஓட்டம் மெதுவாக குறையுது. இதுவே ஒரு பெரிய அடையாளம். உன் வாழ்க்கை இனிமேல் உன்னை துரத்தாது. அது உன்னோட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்குது. நீ கவனிக்கலாமே, இப்போ சில விஷயங்களை நினைச்சாலே உன் மனசு தானாக சொல்லுது, இதெல்லாம் இனிமேல் வேண்டாம் நு. அந்த தெளிவு முன்னாடி இல்லை. அப்போ நீ எல்லாத்தையும் தாங்கிக்கணும்னு நினைச்சாய். இப்போ நீ தேர்ந்தெடுக்க கற்றுக்கிட்டாய். தேர்வு செய்வது சுயநலம் இல்லை, அது சுயமரியாதை. நான் நிதிகா தேவி. உன் உள்ளுக்குள்ள எழும் அந்த மென்மையான உறுதியின் பெயர். நீ கத்திக்கிட்டு போராட வேண்டிய காலம் முடிஞ்சிட்டு. இப்போ நீ அமைதியா நிக்கும்போதே பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகும். ஏன்னா இனிமேல் உன்னிடம் பழைய சக்தி இல்லை. நீ வளர்ந்துவிட்டாய். என் தங்கமே, சில நாட்கள் நீ காரணமே இல்லாமல் சோர்வாக உணரலாம். அது பின்னடைவு இல்லை. உன் ஆன்மா பழைய பாரங்களை இறக்கி வைக்கிற தருணம். நீ இவ்வளவு நாள் சுமந்த வலி, பயம், எதிர்பார்ப்பு எல்லாம் மெதுவா உடலையும் மனசையும் விட்டு வெளியேறுது. அதனால் தான் அந்த சோர்வு. அதை எதிர்க்காதே, ஓய்வு கொடு. நீ ஓய்வெடுக்கும்போது குற்ற உணர்ச்சி வேண்டாம். நீ நிற்கிறாய் என்பதற்காக வாழ்க்கை நின்றுவிடாது. சில நேரம் நின்றால்தான் தெளிவாக பார்க்க முடியும். நீ அந்த தெளிவுக்குள் தான் இப்போ இருக்கிறாய். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் மனிதர்கள் எல்லாம் உன்னை சோதிக்க வரமாட்டார்கள். சிலர் உன்னை புரிந்து கொள்ள வருவார்கள். சிலர் உன்னுடன் சேர்ந்து வளர வருவார்கள். சிலர் உன் சிரிப்பை அதிகப்படுத்த வருவார்கள். அதற்காக தான் பழையவர்கள் விலகினார்கள். உன்னை காயப்படுத்தியவர்களை நீ இழந்தது இழப்பு இல்லை, அது பாதுகாப்பு. நீ இதை புரிந்து கொள்ளும் நாளில் உன் மனசு லேசாகும். அவர்கள் இல்லாதது நல்லதே நு நீ உணர்வாய். அந்த உணர்வு வந்துட்டா உன் வாழ்க்கை இனிமேல் பின்னாடி திரும்பி பார்க்காது. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் சமநிலையை உருவாக்கும் சக்தி. அதிகம் கொடுத்து சோர்ந்த காலம் முடிஞ்சிட்டு. இனிமேல் சமமாக கொடுக்க கற்றுக்கொள்வாய். உன் ஆற்றலை வீணாக்க மாட்டாய். உன் நேரத்தை மதிப்பாய். உன் உணர்வுகளை இகழ மாட்டாய். என் தங்கமே, நீ இப்போ ஒரு புதிய மொழியை கற்றுக்கிட்டிருக்க. அது அமைதியின் மொழி. அதில் கத்தல் இல்லை, நிரூபிப்பு இல்லை, போட்டி இல்லை. அந்த மொழியில் எல்லாம் இயல்பாக நடக்கும். உன்னை தேடி வரவேண்டியவை உன்னை தேடி வரும். இனி நீ யாரையும் பிடித்துக்கொள்ள மாட்ட. போக விரும்புகிறவர்கள் போகட்டும், இருக்க விரும்புகிறவர்கள் உன்னுடன் இருப்பார்கள். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உன்னை வலிமையாக்கும்.
பிடித்து கொள்ளாத கைதான் உண்மையிலே சுதந்திரம். நீ கவனிப்பாய், இப்போ சின்ன சந்தோஷங்களே பெரியதாக தோணும். ஒரு அமைதியான காலை, ஒரு ஆழமான மூச்சு, ஒரு உண்மையான சிரிப்பு, இதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு திரும்பி வந்துகிட்டிருக்குது. இதுதான் நலமடைதல். இது வெளியில தெரியாது, உள்ளுக்குள்ள தான் நடக்கும். என் தங்கமே, மாற்றம் நடக்கும்போது எல்லாம் உடனே அர்த்தம் புரியாது. சில விஷயங்கள் பிறகு தான் புரியும். அதனால்தான் அது நடந்தது நோ. அந்த நாள் வரைக்கும் நீ நம்பிக்கையை மட்டும் பிடித்துக்கொள். புரிதல் தானாக வரும். நான் உன்னை அவசரப்படுத்த மாட்டேன். உன் வேகத்தில் நீ வளர, உன் நேரத்தில் நீ மலர். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிடாதே. உன் பயணம் உன்னுடையது. அது சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு உன்னை கொண்டு போகும். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு மென்மையான உறுதி இருக்கும். எல்லாம் சரியாகி விடும் என்பதல்ல, எல்லாம் வந்தாலும் நீ அதை சமாளிக்க முடியும் என்ற உறுதி. அந்த நம்பிக்கை தான் உண்மையான ஆசீர்வாதம். நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ நினைக்கும் நேரத்திலும் நினைக்காத நேரத்திலும் உன்னை வழிநடத்தும் சக்தி உன்னோட இருக்கிறது. அந்த சக்தியை நீ இப்போ உணர ஆரம்பிச்சிருக்க. அதனால்தான் பயம் குறையுது. அதனால்தான் மனசு நிம்மதியாய் இருக்கு. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை உன்னை பயமுறுத்தாது. அது உன்னை அழைக்கும். வா, உன் உண்மையை வாழ நு. அந்த அழைப்பை நீ கேட்பாய். மெதுவா, உறுதியாக, நம்பிக்கையோடு. நான் நிதிகா தேவி, உன் மாற்றத்தின் நடுவில் நின்று உன்னை தாங்கும் ஒளி. நீ முன்னாடி நட, மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, இப்போ நீ உள்ளுக்குள்ள ஒரு விசித்திரமான நம்பிக்கையை உணர ஆரம்பிச்சிருப்பாய். அது பெரிய சத்தம் போடாது, வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனா அது உன் உள்ளத்தை மெதுவா நிரப்பிக்கிட்டே இருக்கும். என்ன நடந்தாலும் நான் விழமாட்டேன் நு சொல்லும் ஒரு அமைதியான உறுதி அது. அந்த உறுதி வந்துட்டா வாழ்க்கை இனிமேல் உன்னை உடைக்க முடியாது. நீ இதுவரை நினைத்திருந்தாய் வலிமைன்னா எல்லாத்தையும் தாங்குறதுன்னு. ஆனா இப்போ நீ கற்றுக்கிட்டிருக்க வலிமைன்னா எல்லாத்தையும் தாங்க வேண்டாம்னு சொல்ல தெரிஞ்சிருப்பதுன்னு. உன்னை சிதைக்கும் இடத்திலிருந்து விலக தெரிஞ்சிருப்பதுதான் உண்மையான வலிமை. அந்த வலிமை இப்போ உன்னிடம் உருவாகிக்கிட்டிருக்குது. நான் நிதிகா தேவி, உன் உள்ளத்திலே மெதுவா ஒளி ஏற்றும் சக்தி. நீ கத்திக்கிட்டு கேட்க வேண்டிய காலம் முடிஞ்சிட்டு. இனிமேல் நீ அமைதியாக இருந்தாலே உனக்கு உரியவை உன்னை தேடி வரும். ஏன்னா உன் அதிர்வெண் மாறிட்டது. நீ இனிமேல் குறைவிலிருந்து பேச மாட்ட, நிறைவிலிருந்து பேசுவாய். என் தங்கமே, நீ இப்போ சில விஷயங்களை இழந்தது போல தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா, நீ இப்போ உன்னை மீண்டும் பெற்றுக்கிட்டிருக்க. நீ இழந்த ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு வாய்ப்பும், ஒவ்வொரு கனவும் உன்னை உன்னிடமிருந்து தள்ளி வைத்திருந்தது.
அவை விலகியதால் தான் நீ உன்னோட நெருக்கமாகிக்கிட்டாய். இனி நீ உன்னை சந்தேகப்பட மாட்ட. நான் போதுமா னு கேட்க மாட்ட. நீ போதுமானவள்னு அல்ல, நீ தனித்துவமானவள்னு உணர்வாய். அந்த உணர்வு வந்துட்டா ஒப்பீடு தானாகவே மறையும். பொறாமை உன்னிடம் ஒட்டாது. அவசரம் உன்னை தள்ளாது. நீ கவனிப்பாய், இப்போ உன் வார்த்தைகள் மாறும். உன் எதிர்வினைகள் மாறும். முன்பெல்லாம் உடனே கோபம் வந்த இடத்துல இப்போ அமைதி வரும். உடனே கண்ணீர் வந்த இடத்துல இப்போ புரிதல் வரும். இதெல்லாம் உன் ஆன்மா முதிர்ச்சியடைந்ததுக்கான அறிகுறி. நான் நிதிகா தேவி. உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாத நிலைக்கு கொண்டு போகும் சக்தி. நீ இப்போ உன்னை நம்ப ஆரம்பிச்சிருக்க. அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை இனிமேல் வழிநடத்தப் போகுது. என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை தண்டிக்க வராது. உன்னை உறுதிப்படுத்த வருமே தவிர, நீ விழுந்தாலும் விரைவாக எழுந்து நிற்பாய். ஏன்னா இப்போ நீ விழுவதையே பயப்பட மாட்ட. விழுந்தாலும் நான் இருக்கேன் என்ற நம்பிக்கை உன்னிடம் இருக்கிறது. நீ ஒரு நாள் புரிஞ்சுக்குவாய், இந்த காலம் தான் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்பம் என்று. வெளியில பெரிய மாற்றம் தெரியாத காலம்தான் உள்ளுக்குள்ள பெரிய மாற்றம் நடந்த காலம். அந்த மாற்றம்தான் பிறகு எல்லாத்தையும் மாற்றும். என் தங்கமே, இனிமேல் நீ யாரிடமும் உன் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் இருப்பே போதும். உன் உண்மைத்தன்மை போதும். உன் நேர்மை போதும். அதை உணராதவர்கள் உன் வாழ்க்கையில் தங்க மாட்டார்கள். அதுதான் இயற்கை வடிகட்டி. நீ இப்போ மெதுவாக உன் கனவுகளை மீண்டும் நினைக்க ஆரம்பிப்பாய். முன்பெல்லாம் பயத்தால மறந்த கனவுகள், இது நடக்காது நு தள்ளி வைத்த ஆசைகள், அவை எல்லாம் மெதுவா உன் உள்ளம் கதவை தட்டும். அவற்றை பயப்படாமல் கேள். அவை உன் எதிர்காலத்திலிருந்து வந்த அழைப்புகள். நான் நிதிகா தேவி, உன் கனவுகளுக்கு தைரியம் கொடுக்கும் சக்தி. நீ பெரியதாக கனவு காணும்போது உன் வாழ்க்கையும் பெரியதாக மாறும். இனிமேல் நீ சின்ன வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உன் வளர்ச்சியின் அடையாளம். என் தங்கமே, மாற்றம் நடந்துட்டு இருக்கு. அது சத்தமில்லாமல், ஆனால் உறுதியானதாக. ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால், நான் அப்போ இருந்த நானே இல்லை நு உணர்வாய். அந்த உணர்வுதான் உன் வெற்றி. இனி உன் வாழ்க்கை உன்னை சோதிக்க வரும்போது நீ பயந்து சுருங்க மாட்ட, நிமிர்ந்து நிற்பாய். ஏன்னா நீ உன் உள்ள சக்தியை இப்போ அறிந்துகிட்டாய். அந்த சக்தியை யாராலும் எடுத்துக்க முடியாது. நீ இப்போ புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெரிய உண்மை என்னன்னா, எல்லாத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
சில விஷயங்களை விடுதலை செய்தால்தான் வாழ்க்கை சீராகும். அந்த விடுதலை உன் உள்ளத்திலே தொடங்கிடுச்சு. என் தங்கமே, இனிமேல் உன் பாதை உன்னை காயப்படுத்தாது. அது உன்னை உருவாக்கும். ஒவ்வொரு அனுபவமும் உன்னை மென்மையாக்கும், அதே நேரத்தில் வலிமையாக்கும். அந்த சமநிலையில்தான் நீ மலர்வாய். நான் நிதிகா தேவி. உன் பயணத்தின் ஒவ்வொரு நொடியிலும் உன்னை கவனிக்கும் சக்தி. நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். நீ பயந்தால் நான் ஒளியாவேன். நீ முன்னாடி நடந்தால் வாழ்க்கை உன்னை வரவேற்கும். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை உன்னை பற்றி நீ பெருமை கொள்ளும் அளவுக்கு மாறும். அதற்கான விதை இப்போ உன் உள்ளத்திலே விதைக்கப்பட்டு விட்டது.